ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்கிறது புவிசார் குறியீடு பெற்ற ஒரு ஸ்பெஷலான கத்திரி ரகம். இதுதான் வேலூர்இளவம்பாடிமுள்கத்தரி. பாத்தீங்கன்னா எவ்வளவு முள் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஷார்ப்பா இருக்கு. இந்த கத்திரி வந்து ரொம்ப சூப்பரான சுவையான ஒரு ரகம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, பார்க்கும்போதே அழகா இருக்கு. இந்த கத்திரி வந்து இன்னும் கூட பெருசாகும். இது வந்து பிஞ்சி தான், இன்னமும் பெரிய அளவுல காய்க்கக்கூடிய ஒரு கத்திரி ரகம். நம்ம தோட்டத்துக்கு இது வந்து புது வரவு, இந்த வருஷத்துல இந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கிறது. இந்த கத்திரி ரகம் வந்து மெயினா அந்த பிரியாணிக்கு வைக்கிற அந்த கத்திரிக்காய் தொக்குக்கு இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதோட விலையும் நார்மலா கத்திரிக்காயை விட இந்த கத்திரியோட விலை கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். அதிக சதைப்பற்றுள்ள ஒரு சுவையான கத்திரி ரகம். நம்ம சேனல்ல பாக்குறவங்களுக்கு தோணும், என்னடா அது இத்தனை கத்திரி இத்தனை ரகங்களை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தோணலாம். அது என்னவோ தெரியல, கத்திரிக்காயில நிறைய ரகங்களை வளர்க்கணும்னு ஒரு ஆசை. அதனால ஒவ்வொன்னா தேடி சேர்த்துக்கிட்டே வரேன் நம்ம தோட்டத்துல. இந்த வருஷமே புதுசா ஒரு 3-4 ரகம் சேர்த்திருக்கேன். அதுல இதுவும் ஒண்ணு. ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அதோட வடிவத்திலயும் சரி சுவையிலயும் சரி. ஒரு கத்திரிக்காய் பொரியலுக்கு நல்லா இருக்கும், ஒரு கத்திரிக்காய் காரக்குழம்பு, ஒரு கத்திரிக்காய் இந்த மாதிரி பிரியாணிக்கு தொக்கு, இது மாதிரி ஒவ்வொரு கத்திரிக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட சுவை இருக்கு. அதனால இது மாதிரி எவ்வளவு கத்திரி ரகங்களை சேகரிக்க முடியுமோ எல்லாத்தையும் சேகரிச்சு நம்ம தோட்டத்துல வளர்த்து பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரகம் கிடைச்சா நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த ரகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Okay friends, thank you, thanks for வாட்சிங்.